حي على الصلاة.
வலைக்கும் சலாம். மௌலானா, பெங்களூர்ல இருந்து பேசுறேங்க மௌலானா.
சொல்லுங்கள், என்ன சந்தேகம் உங்களுக்கு?
மௌலானா, இப்போ ஜக்காத்துடைய அமௌண்ட் வந்துட்டு மதரசா ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம மேனேஜ், அவங்க மதரசா ஸ்டூடெண்ட் மெயின்டெனன்ஸ் கொடுக்கலாமா மௌலானா? இப்போ மதரசா கொடுத்தோம்னா அவங்க நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு மந்த்லி 2000 மெயின்டெனன்ஸ் ஆகுது, அதுக்கு நம்ம 10,000 கொடுத்தோம்னா.
நான் சொல்கிறேன், விவரம் சொல்கிறேன்.
ஓகே.
அதாவது ஜக்காத்து பணத்தை மதரசா மாணவர்கள் கொடுக்கலாமான்னா தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா இல்ம படிக்கிறவங்க ஃபீஸ் சபீலில் வந்துடுவாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறாங்க, அவங்க தாராளமாக கொடுக்கலாம். ஆனால் என்ன கண்டிஷன் சொன்னால், உங்களோட ஜக்காத்து பணத்தை அந்த மதரசா நிர்வாகம் முறையாக பயன்படுத்தக்கூடிய நிர்வாகமாக இருக்கணும். முறையாக நடத்துன்னு சொன்னால் மாணவர்களுக்கு சொந்தமாக கொடுத்துடணும். அதை ஆனால் தம்லிக்கு அவசியம். மாணவர்கள் சொந்தமாக கொடுத்து அதுலேருந்து மாணவர்களுடைய சாப்பாட்டுக்கு மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கணும். மாணவர்களுடைய மதரசாவோட பில்டிங் கட்டுறதுக்கு, மதரசாவோட கிதாபை கித்து ரேக்கு வாங்குறதுக்கு, மதரசாவில் காமனான லைப்ரரி புஸ்தகங்கள் கிதாபுகள் வாங்குறதுக்கு, இதுக்கெல்லாம் ஜக்காத்தை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னு சொன்னால் ஜக்காத்தை மாணவர்களுடைய உணவுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். அந்த மாதிரி நிர்வாகம் நாங்கள் அப்படி தான் பயன்படுத்துகிறோம் அப்படி கன்ஃபார்மாக சொன்னாங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் தாராளமாக கொடுங்க இன்ஷா அல்லாஹ். நம்மளும் சென்னையில் ஜாமியா தாருல் இல்மி நடத்திட்டு இருக்கிறோம். ஆலிம் ப்ளஸ் அட்வொகேட் கோர்ஸும் நடத்திட்டு இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். அதில் ஏழை பிள்ளைங்க படிக்கிறாங்க. அதுக்கு ஜக்காத்துக்குன்னு தனி அக்கௌண்ட்டே வச்சுருக்கோம், பேங்க் அக்கௌண்ட்டு. நீங்கள் ஜக்காத் அனுப்புனா இந்த அக்கௌண்ட் தான் அனுப்பணும், சதக்கா அனுப்புனா இந்த அக்கௌண்ட் தான் அனுப்பணும். அந்த ஜக்காத்துக்கு அனுப்பக்கூடிய அமௌண்ட்டு ஜக்காத்துக்கு வாங்க தகுதியான பிள்ளைகளுக்கு மட்டும், அவங்களுடைய கல்விக்கு மட்டும், படிப்புக்கு மட்டும், உணவுக்கு மட்டும் பயன்படுத்தப்படுது. அதனால் இன்ஷா அல்லாஹ் அப்படி கொடுக்குற ஐடியா இருந்தால் எங்களுடைய ஜாமியா தாருல் இல்மி இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் நம்ம இந்த யூடியூப் சேனலில் அந்த அக்கௌண்ட் டீட்டெயிலாம் அனுப்புவோம் இன்ஷா அல்லாஹ். இல்லை யார் நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்பி விடுறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த மாதிரி சகலும் கொடுங்க இன்ஷா அல்லாஹ்.